Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Imperfecto Finance. நாளை வந்து குட் ஃப்ரைடே விடுமுறை. உங்களுக்கான கேள்விகளை கமெண்ட்ல வந்து பதிவிடுங்க. நாளைக்கு நிச்சயம் வந்து சார்கிட்ட நிறைய கேள்விகளுக்கு பதில் வாங்க நான் முயற்சி பண்றேன். ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நானூத்தி பதினாலு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல நிறைவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூத்தி எட்டு புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணுல நிறைவடைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஏற்றம் தான். இந்த ஏற்றத்துக்கான காரணம் என்னங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், மார்க்கெட் வந்து டயர்டா தான் ஆரம்பிச்சது.
ஆமா,
ஆனா ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு மேல என்ன சார் ஆச்சு? திடீர்னு ஹைக்கு போயிருக்கு.
கரெக்டா சொல்றீங்க. ஒரு பதினோரு மணி பதினொன்னே கால் வரைக்கும் சந்தை அமைதியா தான் இருந்தது. நேற்றைய முடிவை ஒட்டி தான் வணிகம் நடந்துகிட்டு இருந்தது. அதற்கு பிறகு வந்து விறுவிறுன்னு ஏற ஆரம்பிச்சிருச்சு சந்தை. ஒரு காரணம், சர்வதேச சந்தைகள்ல ஃபியூச்சர்ஸ் வந்து அந்த கால அந்த டயத்துல கொஞ்சம் பாசிட்டிவா இருந்தது ஒரு காரணமா இருக்கலாம். ஜப்பான் ஒரு பர்சன்ட் ஏறி இருந்தது. அதே மாதிரி யூஎஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லக்கூடிய பிராடர் இண்டெக்ஸ் ஏறி இருந்தது. டெக்னாலஜி பேஸ் நாஸ்டாக் அது அடிப்படையிலான யூஎஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற குறியீடும் ஏற்றத்துல இருந்தது. அதே சமயத்துல யூஎஸ் தேர்ட்டி வந்து டோஜோன்ஸ் குறியீடு ஒரு percent down, Italian market, French market, German market இதெல்லாம் டவுன் தான். ஸோ ஒரு மிக்சட் பேக் தான். பட் நம்முடைய சந்தை நான்காவது நாளாக தொடர்ந்து ஏற்றத்தை இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமா சொல்லப்படுறது, சென்ற வார கடைசியில ஒரு ஷார்ட் கவரிங்ல ஒரு ஒரு நடந்திருக்கு. எஃப்ஐஎஸ் வந்து நிறைய அந்த பொசிஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் புட் கால் ரேஷியோ எல்லாம் பாத்தீங்கன்னா ஷார்ட் கவரிங் பண்ணி கொஞ்சம் லாங் எடுத்திருக்காங்க இதுல. அது ஒரு ஒரு காரணம். அதனுடைய தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது நம்ம அந்த டேரிஃப் வார்ல இந்தியாவுக்கு கம்பேரிட்டிவ்லி லெஸ் அஃபெக்டட், இன்னும் சொல்ல போனா சாதகமா இருக்கும்னு நம்ம பேசணும் இல்லையா? இன்று வரை அந்த சூழல் தான் நிலவுகிறது. இன்னும் சைனா வந்து அவங்களுடைய டேரிஃப், அமெரிக்கா சைனா மீதான டேரிஃபையோ இன்னும் மாத்தல, நெகோசியேட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர ஜப்பான் தான் பேசியிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஜப்பான் என்னோட பேச ஆரம்பித்து விட்டதுன்னு சொன்ன உடனே ஜப்பானிய மார்க்கெட் ஒரு ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. ஸோ அது அதுதான் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன் தவிர வேற குறிப்பிட்டு சொல்ல முடியாத காரணம் இல்லை. நாளை நாளை மறுநாள் அடுத்த மூன்று நாட்கள் தொடர்ந்து விடுமுறை. அதற்கு பிறகு சந்தை துவங்க இருக்கக்கூடிய திங்கள் என்று துவங்கக்கூடிய ஒரு சூழல்ல பொதுவாக சந்தை வீக்கா தான் இருக்கும். ஆனால் அதற்கு நேர்மாறாக இன்னைக்கு ஏறி இருக்கு. அதுவும் தொடர்ந்து நான்காவது நாட்களாக. ஸோ ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் வந்து மீண்டும் சந்தையை நோக்கி வருவது அந்த மாதிரியான ஒரு தோற்றம் தான் இப்போது தெரிகிறது.
அடுத்த வாரம் இருபத்தி நாலாயிரம் தொட வாய்ப்பு இருக்குங்களா சார் nifty fifty?
மூன்று நாள் விடுமுறைக்கு பிறகு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. இன்று மாலை அமெரிக்க பங்குச்சந்தை வந்து என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. நாளைக்கு அமெரிக்க பங்குச்சந்தையும் விடுமுறை தான். அதனால அவங்களும் மூன்று நாள் விடுமுறை இருக்கும். பட் இன்னைக்கு அவங்களுடைய பங்குச்சந்தை வந்து எப்படி மிக்சடா இருக்கு. இப்போ அவங்கள்ட்ட சொன்னேன் இல்லையா கொஞ்ச நேரம் முன்னாடி, டோஜோன்ஸ் வந்து நெகட்டிவா இருக்கு, மற்ற ரெண்டும் பாசிட்டிவா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு சூழல் இருக்கு. ஸோ அதனால வந்து திங்களன்றுங்கிறது மூன்று நாட்கள், மூன்று நாட்களுக்கு மேலாக. அப்ப அதுல என்ன நிகழும்லாம் என்னால நம்மள யாராலையும் உறுதியாக சொல்ல முடியாது. பட் அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க வந்து அந்த ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டுங்கிறது தற்காலிகமாக தள்ளி போயிருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் டேரிஃப்ல வந்து நம்ம வந்து இடையில இருக்கோம். இரண்டுக்கும் ரொம்ப பிரச்சனையான நாடுகளுக்கும் ரொம்ப அடிபணிந்து போற நாடுகளுக்கும் இடையில் ஒரு நெகோசியேட்டிங் பவரோட பார்கெனிங் பவரோட, ஆனால் சில இதோட நம்ம இருக்கோம். அது வந்து நமக்கு ஒரு சாதகமா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஐபோன் ஏற்றுமதி கணிசமாக அதிகரித்துக் கொண்டிருப்பதும் அதிகரிக்கும்னு சொல்றதும் அதற்கான உற்பத்திக்கான தளம் இங்க வந்து அதிக அதிக இன்னும் அதிகமா ஏற்படுத்த போறாங்க அப்படின்னு வந்திருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்தியாவை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சென்டிமெண்ட் வந்து சர்டன்லி நெகட்டிவிட்டி மாறிடுச்சு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா செக்டருமே ஏறி இருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ வந்து கணிசமாக வந்து அட்வான்ஸ் தான் அதிகமா இருக்குதுங்கிறத நம்ம தொடர்ந்து நான்காவது நாட்களா பாக்குறோம். அப்பர் சர்க்கியூட் பண்ண பங்குகள் பிப்டி டூ வீக் தொட்டது, இது எல்லாமே தொடர்ந்து நான்காவது நாட்களாக அதிகமா இருக்கு. எல்லா செக்டரும் நான்காவது நாட்களாக அதிகமா இருக்கு. ஸோ கரெக்ஷன் வரலாம் இது, பட் ஆனால் சென்டிமெண்ட் வந்து ஜென்ரலி கொஞ்சம் நெகட்டிவிட்டியில இருந்து பாசிட்டிவா மாற ஆரம்பிச்சிருக்க மாதிரி தான் தெரிகிறது.
இந்த செக்டாரை பத்தி பேசுறப்ப சார், நம்ம நேத்தே பேசணும் இந்த பிஎஸ்யூ பேங்க் வந்து அதிகமா இருந்ததுன்னு. தொடர்ச்சி பாக்குறப்ப இந்த பிரைவேட் பேங்கா இருக்கட்டும், நிஃப்டி பேங்கா இருக்கட்டும், இந்த ஃபினான்ஸ் பேங்க் இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாகுது சார்.
ஆமா,
அதுக்காக ரீசன் இருக்குங்களா, ஸ்பெசிபிக் ரீசன்?
ஒரு பக்கம் நமக்கு வட்டி விகிதம் அவர்களுக்கு அடக்க விலைங்கிறது மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய அந்த ரெப்போ ரேட் இதுக்கு பிறகு குறைய ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு லிக்விடிட்டி இப்ப இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. பிப்ரவரி மாத கடைசியிலும் மார்ச் மாதம் இரண்டு முறையும் மத்திய ரிசர்வ் வங்கி செய்த அந்த ஆக்ஷன், அப்புறம் அந்த ஸ்வாப் இது அதெல்லாம் பண்ணாங்க. அதன் மூலம் லிக்விடிட்டி இன்ஃபியூஸ் பண்ணாங்க. இந்த மாதம் கூட நிறைய பாண்டை விட்டு வாங்கி இன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. பாண்டை வாங்குறாங்கன்னா வந்து பணத்தை கொடுக்குறாங்க வங்கிகளுக்கு. அப்ப அதனால வந்து அந்த ட்ரெஷரி பில்ஸை வாங்கும் பொழுது அதன் மூலமாக பணம் வந்து வங்கிகளுக்கு வந்து சேரும். லிக்விடிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு ஒரு பக்கம், அவங்களுடைய காஸ்ட் வந்து குறைஞ்சிருக்கு இன்னொரு பக்கம். லெண்டிங் ரேட் இன்னும் பெரிய அளவுல குறைய ஆரம்பிக்கல. ஸோ இந்த டிரான்சிஷன் நடக்கிறதுக்கு ஒரு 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 காலாண்டு ஆகுது. இது ரொம்ப டிலே ஆகல ஆகக்கூடாது. நீங்க உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து வீட்டு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா தெரியும், வட்டி ஏறுனுச்சுன்னா அடுத்த நாளே ஏத்திடுவாங்க ஒரு வாரத்துக்குள்ள.
ஆமா சார்.
அதே இறங்குனுச்சுன்னா நீங்க போய் கேட்டாதான் ஓ அப்படியா அதுக்கு ரீசெட் பண்றதுக்கு ஒரு ஐயாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசெட் பண்றேன்பாங்க. இல்லைன்னா அவங்க மாத்துறது ரொம்ப அரை பர்சன்ட் இறங்கிறதா கால் பர்சன்ட் இறக்குவாங்க. இதுதான் நடக்கும். ஸோ இந்த வித்தியாசத்துல அவங்க <laughs>
பல பேர் மாத்துறதே இல்லை சார், கேட்டா கூட மாத்த மாட்டாங்க. அதுவுமே இருக்கு.
இந்த வித்தியாசத்துல அவங்க லாபம் பாக்குறாங்க. ரெண்டாவது சென்டிமெண்ட் மாறும் பொழுது பேட் டெட் என்பிஏ அதனுடைய லெவல் கணிசமாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த சென்டிமெண்ட் காரணமாகவும் வந்து வங்கித்துறை பங்குகள் ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறத பார்க்க முடிகிறது. இது நிலைத்து நிற்குமாங்கிறத நம்ம சொல்ல முடியாது. திங்களோ செவ்வாயோ அடுத்த வாரமோ அது நம்ம போக போக தான் பார்க்கணும். இன்னைக்கு தெரியுது.
இன்னைக்கு வந்து ஹீரோவா ஜீரோவா நீங்க தான் சார் சொல்லணும். Gensol Engineering தொண்ணூறு பர்சன்ட் காணாம போயிருக்கு. பிப்டி டூ வீக் ஹைங்கிறது ஆயிரம் இருந்திருக்கு, லோங்கிறது பாக்குறப்ப நூறு ரூபாய் கிட்டத்தட்ட வந்து டச் ஆகுற மாதிரி இருக்கு.
ஆமாம்.
என்ன சார் ஆச்சு இந்த கம்பெனிக்கு?
ஆ. சி, இந்த ஓராண்டுக்குள் பாத்தீங்கன்னா அந்த பங்கினுடைய விலையில் தொண்ணூறு சதவீதம் காணாமல் போயிடுச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வந்து விலை இறங்கி இருக்கு. இந்த ஆண்டு பிப்டி டூ வீக் ஹை அப்படின்னு பார்த்தோம்னா தொட்ட உச்சம் வந்து ஆயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு பைசா. ஐம்பத்தி இரண்டு வார லோங்கிறது இன்னைக்கு தான் நூத்தி பதினாறு ரூபாய் ஐம்பத்தி நாலு பைசா. இந்த விலையில் விற்பவர்கள் மட்டுமே இருந்தாங்க. லோயர் சர்க்கியூட்னு சொல்றோம் இல்லையா, அதை ஹிட் பண்ணி இருந்தது. வாங்குவதற்கு ஆட்கள் இல்லாமல் விற்பவர்கள் மட்டுமே இருந்த சூழல். ஆயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு ரூபாய் போன பங்கு நூத்தி பதினாறு ரூபாய் வந்ததுக்கான காரணம் என்ன?
ஆயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு மட்டுமல்ல, இதனுடைய ஹிஸ்டரி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்புன்னு கூட சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் ஐநூறு ரூபாய் கீழே இருந்தது, நானூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய் நானூத்தி எழுபது ரூபாய் அந்த லெவல்ல இருந்தது. அந்த ஜூலை இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள் பிப்ரவரி மாதம் சென்ற ஆண்டு இருபத்தி நாலுல பிப்ரவரி மாதம் தொட்ட உச்சம் ஆயிரத்தி இருநூறு தாண்டியது, ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எண்பத்தி மூணு அப்படிங்கிற அளவு தாண்டி தொட்டது. அந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கு மேல போன பங்கு இன்னைக்கு நூத்தி பதினாறுக்கு வந்திருக்கு. காரணம், செபி சில தடைகளை அந்த நிறுவனத்தின் மீது, அந்த ப்ரொமோட்டர்ஸ் மீது குறிப்பாக விதித்திருக்கிறார்கள். ஏன் விதிக்கணும்? ஏன்னா அவர் செய்த நிறைய தில்லுமுள்ளுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய ப்ரொமோட்டர்ஸை வந்து அடுத்த பல ஆண்டுகளுக்கு அவங்க வந்து கேபிட்டல் மார்க்கெட்ல இருந்து, அதாவது என்ன நடந்திருக்குங்கிறத முதல்ல சொல்லிடுறேன், அப்புறம் நம்ம தண்டனைக்கு போகலாம். இவங்க வந்து தொழில் அபிவிருத்திற்காக, டைவர்சிபிகேஷனுக்காக வாங்கின பணம், கடன், வங்கியிலிருந்து வாங்கிய கடன், நிறுவனங்களிடமிருந்து வாங்கிய கடனை வந்து டைவர்ட் பண்ணதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. எந்த காரணத்திற்காக இந்த பணத்தை கடனை வாங்கினாங்களோ அந்த காரணத்துக்கு செலவிடாமல் இதை வந்து அவர்களுக்கு சொந்தமான தனி நிறுவன, தனியார் தனி நிறுவனங்கள், குடும்ப குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான நிறுவனங்களுக்கு மாற்றி, அது மட்டுமல்லாமல் தனியார் சொந்த செலவுகளுக்கு லக்ஸுரி, அப்ப ரொம்ப வசதியான லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவங்க வந்து டைவர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி லோன் இந்த கம்பெனி வாங்கினது வந்து அன்அக்கௌண்டடா இருக்குது இப்போதைக்கு. இது வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு, என்டியூஸ் மானிட்டரிங்னு இப்ப இருக்கு. ஸோ அது வந்து சரியா பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. கேர் ரேட்டிங்லாம் வந்து இக்ராலாம் இதை வந்து இவங்களுடைய சர்வீஸை டெட் பண்ண முடியாதுன்னு அதனுடைய ரேட்டிங்லாம் கணிசமாக ஏற்கனவே குறைச்சிட்டு வந்தாங்க, டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து இப்போ வந்து அதனுடைய ஃபாரன்சிக் ஆடிட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இதனுடைய தகவல் மேலும் வர இருக்கு. இப்போ இது இந்த தில்லுமுள்ளு வெளியே வந்த உடனே தொடர்ந்து பங்கினுடைய விலை இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது அதுதான் முக்கியமான காரணம். இப்ப நீங்க இந்த இப்ப இந்த ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தாண்டி இருந்ததுன்னு சொன்னேன் சென்ற ஆண்டு பிப்ரவரி. இந்த ஆண்டு பிப்ரவரியில எழுநூறு ரூபாய் கிட்ட வந்துருச்சு. என்ன சொல்ல போனா எழுநூறுக்கு கீழே வந்துருச்சு. பிப்ரவரி பதினேழாம் பாத்தீங்கன்னா ஐநூத்தி எண்பத்தோரு ரூபாய், அறுநூறு கீழே வந்துருந்தது. பாதிக்கு பாதி, அதை விட குறைவு அப்படின்னு சொல்லலாம். அங்கிருந்து பாத்தீங்கன்னா அந்த ஐநூத்தி எண்பது அறுபது அறுநூறுல இருந்து பார்த்தா இப்ப நூத்தி பதினாறு. அப்ப இதுல ஒரு விஷயத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, சில பேர் சொல்லுவாங்க, ஒரு ஒரு சில ஆண்டுகள் ஆண்ட நிறுவனங்கள்ல வந்து அவங்களுடைய வியாபாரம் வளமா இருக்கு, ரொம்ப பிரமாதமா இருக்கு, எதிர்காலம் இருக்கு, நல்ல நிறுவனம்னு சொல்லி போடுறாங்க. நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல அந்த ப்ரொமோட்டர்ஸோட ட்ராக் ரெக்கார்டுங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும். அதை நம்ம பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, ஒரு தவறான நிறுவனத்துல முதலீடு செய்துட்டோம், உதாரணமா ஆயிரம் ரூபாயிலையோ ஆயிரத்தி நூறுலயோ ஆயிரத்தி இருநூறுலயோ முதலீடு செய்துட்டாங்க, பிடிவாதமாக அது தொள்ளாயிரம் ரூபாய், எண்ணூறு ரூபாய், அறுநூறு ரூபாய்னு அதை ஆவரேஜ் பண்றதுல அர்த்தமே கிடையாது. எவ்வளவு ஆவரேஜ் பண்ணுவீங்க ஒரே ஆண்டுக்குள்? ஒரு ஆண்டு கூட இல்ல, அதற்கும் குறைவாக பாத்தீங்கன்னா இப்ப ஒரு மாதத்திற்குள் வந்து அறுநூறு ரூபாயில இருந்து நூத்தி பதினாறு ரூபா வந்திருக்கு. எவ்வளவு ஆவரேஜ் பண்ணுவீங்க? ஐநூறு, நானூறு, முந்நூறு ஆவரேஜ் பண்ணிட்டே இருக்க முடியுமா? ஒரு தவறான நிறுவனமா இருந்து தவறான ப்ரொமோட்டர்ஸா இருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது எழும்புறது கஷ்டம். அதுல அதுல முதலீடு செய்யறது ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறதுக்கு இந்த Gensol Engineering இதனுடைய கேஸ் ஸ்டடியை நெட்ல போய் கூகுள் பண்ணி ஒவ்வொரு முதலீட்டாளரும் இந்த ரெண்டாயிரம், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதற்கு பிறகு, கோவிட் காலகட்டத்திற்கு பிறகு நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து புல்லிஷ் ட்ரெண்டை பார்த்தவங்க, நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து சின்ன பல ஐபிஓஸ் வந்து பத்து மடங்கு, நூறு மடங்கு, இருபது மடங்கு விண்ணப்பிக்கப்பட்டதெல்லாம் பார்த்தவர்கள், அதுல பணம் பண்ணுவோம்னு சொல்றவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு அருமையான கேஸ் ஸ்டடி இந்த Gensol Engineering நிறுவனத்துடைய பங்கு. இதற்கான இதெல்லாம் தெரிஞ்சது முன்னால தெரிஞ்சுமே முதலீட்டாளர்கள் வந்து அதை கண்டுக்கலன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ செபி வந்து உங்களை என்ட்ரி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா சார் மார்க்கெட்ல?
ஆமா, அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய ப்ரொமோட்டர்ஸ், அந்த முக்கியமான டைரக்டர்ஸ், இவங்க எல்லாம் வந்து பங்குச்சந்தை பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிக கடுமையான ஒரு தண்டனையை வந்து அவர்கள் மீது எடுத்திருக்கிறார்கள்.
ம்.
பாவம், அவங்க பங்குச்சந்தை பக்கம் வராம என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல இப்போ.
ம். சார், ப்ரொமோட்டர்ஸ் மேலேயும் நம்ம கவனமா இருக்கணும்னு நீங்க சொல்றீங்கல்ல சார்.
ஆமா,
இப்ப தவறான ப்ரொமோட்டர்ஸ் நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
ரொம்ப கஷ்டம் தான் இது. ஒரு ஒரு நல்ல டாக்டருங்கிறது எப்படி நமக்கு தெரியும்? அவர்கிட்ட போனாதான் தெரியும். அல்லது ரொம்ப வருஷமா இருக்க டாக்டர் இருந்தா நாலு பேர் நம்முடைய நண்பர்கள் உறவினர்கள் சொல்லுவாங்க. புதிய டாக்டர் இருந்தாருன்னா என்ன பண்றது? ரொம்ப நாள் இருக்க டாக்டர் இப்ப இல்ல, அல்லது அவர் ரொம்ப காஸ்ட்லியா இருக்காரு, நம்மளால அஃபோர்டபிலிட்டி இல்ல, அப்ப புது டாக்டர்கிட்ட போக வேண்டிய ஒரு சூழல் வருது. அது மாதிரிதான் இதுலயுமே நம்ம வந்து சில சமயங்கள் நம்ம அந்த மாதிரி பண்ண வேண்டி வருது. பட் ரொம்ப கவனமா இருக்கணும். எப்படி நம்ம பார்க்கலாம்னு சொன்னீங்கன்னா வந்து ஒண்ணு முடிஞ்ச வரைக்கும் இதை அவாய்ட் பண்றது நல்லது. பட் அப்படியே புது முதலீட்டாளர்களா இருக்கும் பட்சத்துல நீங்க வந்து அதை வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல போயிடுங்க. நீங்க அந்த மியூச்சுவல் ஃபண்ட் அவங்க அந்த ரிஸ்க் எடுத்துக்கிட்டும், அவங்க அதை வந்து அனலைஸ் பண்ணி போடட்டும், அவங்கள்ட்ட அதற்கான ஒரு பேக்ரவுண்டு இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் இருக்கு, ஆட்கள் இருக்காங்க, பண்ணட்டும். நம்ம நேரா பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது பெட்டர். அதையும் மீறி பண்ணணும்னு நினைச்சோம்னா அவங்களுடைய டிராஃப்ட் ரெடரிங் ப்ராஸ்பெக்டஸ் எடுத்து கம்ப்ளீட்டா படிங்க, அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை படிங்க. என்ன அந்த நிறுவனம் தொழில் இருக்குன்னு தெரியாமலே முதலீடு செய்கிறவர்கள் பல பேர் இருக்காங்க.
ம்.
அந்த ப்ரொமோட்டர்ஸ் ஏற்கனவே லிட்டிகேஷன் என்னென்ன இருக்கு, இது இந்த தகவல் எல்லாமே அந்த ப்ராஸ்பெக்டஸ்ல இருக்கும். அவங்க என்னென்ன கேஸ் இருக்கு அவங்க மேல, என்ன மாதிரியான gst கேஸ் இருக்கா, இன்கம் டேக்ஸ் கேஸ் இருக்கா, இல்ல வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இந்த மாதிரியான தகவல்களை பார்த்தாலே வந்து ஓரளவு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பட் இதையும் தாண்டி இந்த மாதிரி தகவல்கள் தவறுகள் நிகழலாம். அதை நம்ம வந்து தவிர்க்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம வந்து ஒண்ணு நம்ம நேரடியாக நமக்கு நல்ல தெரிந்த முதலீட்டாளர் ப்ரொமோட்டர்ஸ் இருக்க நிறுவனத்துக்கு போறது நல்லது. இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டுட்டு போயிடுறது.
சரி சார், Gensol Engineering எல்லாருக்கும் ஒரு பெரிய படமா தான் இருக்கும்.
ஆமா,
அஹ் இன்னொரு பக்கம் பேடிஎம் சிஇஓ விஜய் சேகர் தன்னோட உரிமை பங்குகளை விட்டு கொடுத்திருக்காரு.
ம்
இது என்ன சார், அவர் கம்பெனில அவருக்கே நம்பிக்கை இல்லையா? என்ன நடந்துட்டு இருக்கு?
நம்பிக்கை இல்லாம இல்லை, அவ்வளவு தாராள மனசுலாம் அவருக்கு இல்லை. அது சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வேற வழி இல்லாம அவர் எடுத்து கொடுத்து கொடுத்திருக்காரு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் வச்சுக்கோங்களேன். அவருக்கு எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன் அதன் அடி அடிப்படையில் அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்போது முதிர்வடையக்கூடிய மாதிரி அது வந்து வாங்கிக்கிறது அவருக்கு வந்தது. அது அவர் எலிஜிபிலிட்டி இருக்கு. பட் அந்த டயத்துல அவர் அதை வாங்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. என்ன காரணம்னா அவருடைய ஹோல்டிங் ஆல்ரெடி பதினாலு புள்ளி ஏழு பர்சன்ட் கிட்ட இருந்தது. ஸோ பப்ளிக் இஷ்யூ வரணும், இந்த மாதிரியான ஒரு சூழல்ல அவர் வந்து பத்து பர்சன்ட் கீழே கொண்டு வர வேண்டிய ஒரு சூழல் இருந்த பொழுது அவர் என்ன பண்ணாருன்னா அந்த அதிகமா இருக்கக்கூடிய பங்குகளை வந்து ஆக்சிஸ் ட்ரஸ்டிஷிப் சர்வீசஸ்ங்கிற ஒரு இதுக்கு மாத்திட்டார். ஓகே, அவருடைய குடும்ப சர்மா அவருடைய குடும்ப ட்ரஸ்டுக்கு மாத்திட்டாரு. மாத்திட்டு என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதை அலாட் பண்ணிக்கிறாரு. இப்ப அதை வந்து இதுக்கு வரும் பொழுது இப்ப செபி என்ன சொல்லுது, நீங்க பண்ணது முறைகேடானது, இது ஒரு நெறிமுறைகளுக்கு உட்பட்டதல்ல, இன் இன் பிரின்சிபல் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இது நடக்கல, நீங்க அந்த பதினாலு பெர்சென்ட்ங்கிறது வந்து உங்களுக்கு ஏற்கனவே அதிகம், அப்படி இருக்கும் பொழுது இந்த பத்து பர்சன்ட் நீங்க அலாட் பண்ணிட்டு இருக்க கூடாது, உங்களுக்கு நீங்க பண்ணது தவறு, அதனால அது பண்ணாதீங்கன்னு சொன்னதுனால ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து பேடிஎம் ஆகஸ்ட்ல போன வருஷம் கொடுத்து ரூல்ஸ் எல்லாம் ஃப்ளோட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி அதனுடைய அடிப்படையில தான் அவர் வந்து அதை வந்து இப்ப சரண்டர் பண்றாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இதனுடைய இம்பாக்ட்ங்கிறது ஒன்றும் சிக்னிபிகண்டா பெருசா மார்க்கெட்ல இருக்காது. அப்கோர்ஸ் இன்னைக்கு அந்த பங்கினுடைய விலை ஒரு பதினைந்து ரூபாய் இறங்கியது. அது இது முழுக்க முழுக்க இது மட்டும் காரணம்னு நான் நினைக்கல. அது அன்றாட ஏற்ற இறக்கங்களுடைய ஒரு அங்கமா தான் நான் அதை பாக்குறேன்.
இப்போ என்னோட கம்பெனி நான் எடுத்துக்க உரிமை இல்லையான்னு சொல்லிட்டு திருப்பி கொடுக்கலன்னா செபி என்ன சார் பண்ணுவாங்க?
இல்ல, அது பண்ண முடியாது. சரி, மார்க்கெட்ல இருந்து பேன், நாங்க தான் மார்க்கெட்ல இருந்து உங்களை பேன் பண்ணிடுவோம்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி கடுமையான சட்டத்திட்டங்கள் தான் இருக்கு.
ம்.
இல்ல அப்படி இல்ல, சரி தொடர்ந்து சந்தையில் இருக்கணும், முதலீட்டாளர்கள் நம்பிக்கையை பெறணும் அப்படின்னா சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நம்ம நடக்க வேண்டிய ஒரு கட்டத்துல அந்த ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க. என்ன வேணாலும் பரவாயில்ல, நான் ஃப்ராட் பண்றேங்கிறவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, அவங்க நான் ஜெயிலுக்கு போ போடா போட்டுங்க, நான் வெளியே வந்துட்டு அப்புறம் பாத்துக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதை தாண்டி இருக்கக்கூடிய ப்ரொமோட்டர்ஸ் தான் இது. இவங்க இவர் அதை அப்ளைஸ் இது பண்ணிட்டாரு, அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு அவருடைய இதை சரண்டர் பண்ணியிருக்காரு. ஸோ அது ஒன்றும் பெரிய என்னுடைய கம்பெனி தானே. சி சில விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. இப்போ பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் இருபத்தைந்து சதவீதமாவது அவங்களுடைய பங்குகள்ல வந்து பொதுமக்களிடம் இருக்கணும். ப்ரொமோட்டருடைய பங்கு எழுபத்தைந்து சதவீதத்திற்கு கீழே தான் இருக்கணும். ப்ரொமோட்டரோட பங்கு வந்து எழுபத்தைந்து விழுக்காடுக்கு மேல இருந்துச்சுன்னா அந்த பங்கு அந்த நிறுவனத்தை வந்து பங்குச்சந்தையிலிருந்து டீலிஸ்ட் பண்ணிடுவாங்க. உதாரணமா ஷா ஜெலட்டின் அல்லது நர்மதா ஜெலட்டின் ஒரு நிறுவனம், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனம் சிவகாசி, அவங்க வேற ஒரு நிறுவனத்தை டேக் ஓவர் பண்றாங்க. டேக் ஓவர் பண்ணும் பொழுது அந்த ப்ரொமோட்டர்ஸ் அதை வாங்கும் பொழுது அந்த பங்குகளை வாங்குறாங்க இல்லையா ப்ரொமோட்டர்ஸ், அந்த ஏற்கனவே பங்கு சந்தையில் பட்டியல் இன்னொரு நிறுவனத்தை வாங்குறாங்க. வாங்கும் பொழுது இவங்களுடைய ஹோல்டிங் எழுபத்தைந்து சதவீதத்தை தாண்டிடுச்சு. அப்ப ஒண்ணு அவங்களுக்கு ஒரு டைம் கொடுக்குறாங்க, இந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் உங்களுடைய பங்குகளை சந்தையில் வித்து ஆஃபர் ஃபார் சேல் போட்டு வித்துருங்க, இல்லைன்னா டீலிஸ்ட் பண்ணுங்க. சோ அவங்க அந்த எக்ஸஸா இருக்கக்கூடிய பங்குகளை பங்கு சந்தையில நானூறு ரூபாய் விலைக்கு வித்தாங்க. இது மாதிரி டிசிஎஸ் வந்து வேற மாதிரி பண்ணாங்க. டிசி அதே மாதிரி விப்ரோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அந்த பார்ட்டை வந்து அவர் வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கு மாத்தி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு மாத்திட்டாரு. ஸோ அவருக்கு எக்ஸஸா இருக்குது. ஸோ குறைந்தபட்சம் இருபத்தைந்து சதவீதமாவது பொதுமக்களிடம் இருக்க வேண்டும். அப்ப ப்ரொமோட்டரோட வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு சட்டத்திட்டம் எதுக்கான அப்பதான் ஒரு ஃப்ளோட் இருக்கும் சந்தையில், அது வந்து வணிகமாகக்கூடிய ஒரு ஒரு ஃப்ளோட்டுங்கிறது அப்பதான் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில இது வந்து அந்த நம்ம பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகமாகணும்னா இந்த மாதிரியான சில சட்டத்திட்டங்களுக்கு நம்ம உட்பட்டு தான் ஆகணும். டேக் ஓவர் கோட்னு இருக்கு, லிஸ்டிங் அண்ட் டிஸ்க்ளோஷர் எல்ஓடிஆர்னு ஒரு ஒரு ரெகுலேஷன் இருக்கு, L O D R regulation, listing obligations and disclosure regulations. அந்த சட்டத்திட்டங்களுக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல வாங்கினா, அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல வாங்கினா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு டிக்ளேர் பண்றது, அப்புறம் வந்து டேக் ஓவர் கோட் அப்ளை ஆகுறது, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு த்ரெஷோல்ட் லிமிட் இருக்கு. அதுக்கு நம்ம அடிபணிந்து தான் ஆகணும். பங்குச்சந்தையில் அந்த பங்குகள் பட்டியலிடப்பட்டு வணிகம் நடந்தால்.
ஷேர் மார்க்கெட்டை பத்தி பார்த்தோம் சார். commodity மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
சரி, commodities மார்க்கெட்ல இன்னைக்கு கோல்டு அண்ட் சில்வர் உள்ளூர் சந்தையில இறங்கி இருக்கு. ஆனால் கச்சா எண்ணெயுடைய விலை சின்ன ஏற்றத்துல இருக்கு. சர்வதேச சந்தையிலையும் கச்சா எண்ணெயுடைய விலை அறுபத்தி மூணு டாலரை தாண்டிடுச்சு. ஆனால் தங்கம் வெள்ளியினுடைய விலை ஒரு சின்ன இறக்கத்துல இருக்கு. பெரிய இறக்கம் சொல்லிட முடியாது. இன்னும் முப்பத்தி ரெண்டு டாலர் கிட்ட இருக்கு வெள்ளி, மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது டாலர் கிட்ட இருக்கு தங்கம். பெருசா இறங்கல, ஞாபகம் வச்சுக்கணும். பட் சின்ன இறக்கம். எங்க உள்ளூர் சந்தையிலையும் அதே மாதிரி ஒரு சின்ன இறக்கத்துல இருக்கு தங்கம். வெள்ளியினுடைய விலை ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருக்கு. அது வெள்ளியினுடைய வாலட்டிலிட்டி எப்போதுமே ஜாஸ்தியா இருக்கிறத பார்த்திருக்கோம். crudeoil ஒரு முக்கால் சதவீதம் இறக்கத்துல இருக்கு. ரூபாயினுடைய மதிப்பு டாலருக்கு நிகராக பார்க்கும் பொழுது எண்பத்தைந்து ரூபாய் நாற்பத்தோரு பைசா, முப்பத்தோரு பைசா திரும்ப இன்னைக்கும் குறைஞ்சிருக்கு. அதாவது டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு, முப்பத்தோரு பைசா குறைஞ்சிருக்கு, எண்பத்தைந்து ரூபாய் நாற்பத்தோரு பைசா அப்படின்னு வந்திருக்கு. சர்வதேச சந்தையிலுமே அந்த யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் தொடர்ந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அப்படின்னு நூறு டாலருக்கு கீழே தான் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
ஐபிஓ ஏதாவது வந்திருக்குங்களா சார் புதுசா?
அந்த மாதிரியான ஒரு ஒரு நியூஸ் இப்ப எதுவும் கிடையாது.
சிறப்புங்க சார். முதலீட்டாளர்கள் ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ரெண்டு ரிசல்ட்ஸ் வந்திருக்குது, மூணு results in fact quarterly results.
ம்.
அதுதான் நம்ம இந்த காலகட்டத்தில் விவாதிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ரொம்ப முக்கியமானது நம்ம டிசிஎஸ் போன வாரத்து முந்தின வாரம் போன வாரம் பார்த்தோம், அப்புறம் விப்ரோ பார்த்தோம். இப்ப இன்ஃபோசிஸ் அதனுடைய நான்காம் காலாண்டு முடிவுகள் நிகர லாபம் இதற்கு முந்தைய ஆண்டு இதே கால ஆண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பன்னிரெண்டு சதவீதம் குறைவாக இருக்கிறது. பன்னிரெண்டு சதவீதம் குறைவாக, ஆனால் ஏழாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி லாபம், நிகர லாபம் ஏழாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி அப்படின்னு இருக்குது. இதை நம்ம நெகட்டிவாவும் பார்க்கலாம், பாசிட்டிவாவும் பார்க்கலாம். எப்போதும் தேக்க நிலை, மந்த நிலை, ரொம்ப மோசமா போயிடும்னு சொல்ற காலகட்டத்துல வந்து ஏழாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் நிகர லாபம் ஒரு காலாண்டில் இந்த நிறுவனம் ஈட்டி இருக்கிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் பார்ப்பேன்.
ம்.
எந்த விதமான கடனும் இல்லாத ஒரு நிறுவனம் சென்ற ஆண்டு இயர் ஆன் இயர் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பன்னிரெண்டு சதவீதம் வந்து லாபம் குறைந்திருந்தால் கூட ஏழாயிரத்தி முப்பத்தி மூன்று கோடி லாபம் ஈட்டி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம இதுல வந்து கவனமா இருக்கணும், கவனிக்கணும்.
ம்.
இதுல ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடி கன்சென்சஸ் எஸ்டிமேட் எல்லாம் சொல்றாங்க. பட் நம்ம அந்த எஸ்டிமேட் எல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வந்து கெஸ்டிமேட் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் பெரிய நெகட்டிவ் எல்லாம் பார்க்கல. கைடன்ஸ் வந்து அப்கோர்ஸ் கான்சியஸா தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க இருபதாயிரம் ஃப்ரெஷர்ஸை ஹையர் பண்ணுவோம் இந்த வரக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல இருபதாயிரம் ஃப்ரெஷர்ஸை நாங்க ஹையர் பண்ணுவோங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறத கவனிக்கணும். ஏன்னா விப்ரோல பெரிய அளவுல அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் இது வரல, பட் இன்ஃபோசிஸ்ல சொல்லியிருக்காங்கிறத நம்ம கவனிக்கணும். இது எதையுமே வந்து இந்த பங்கு வாங்குறதுக்கோ விற்பதற்கான ஒரு ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்கிட்டு கூடாது. ஏன்னா அது வேற, நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டை பத்தி மட்டும் தான் பேசுறோம்.
நிச்சயம் சார்.
அடுத்தது H D F C A M C asset management company. Okay, இவங்களுடைய நான்காம் காலாண்டு முடிவுகள் நிகர லாபம் பதினெட்டு பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி தொண்ணூறு ரூபாய் பங்கு ஒன்றுக்கு ஃபைனல் டிவிடெண்டும் அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இந்த நிகர லாபம்ங்கிறது பாத்தீங்கன்னா இதற்கு முந்தைய போன வருஷம் இதே காலாண்டு பார்க்கும் பொழுது ஐநூத்தி நாற்பத்தோரு கோடி, இப்போ வந்து அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி, கிட்டத்தட்ட பதினெட்டு பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா சென்ற ஆண்டு உங்களுக்கு தெரியும் மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம், இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் தானே, மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் எல்லோருக்குமே வந்து ஒரு மிக பிரமாதமான ஒரு வெற்றிகரமான ஒரு ஆண்டா இருந்தது. வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்குங்கிறது நமக்கு இன்னும் தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஹெச்டிஎஃப்சி லைஃப் அவங்களுடைய காலாண்டு நான்காம் காலாண்டு முடிவுகள் நிகர லாபம் பதினஞ்சு பெர்சென்ட் இயர் ஆன் இயர் அதிகரிச்சு நானூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய். அதே மாதிரி ரெவென்யூ வெற்று வரவும் பதினாறு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு. ஓவராலா அது ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டா இருக்குது. சந்தை எப்படி பார்க்குங்கிறது நமக்கு தெரியல. சால்வன்சி ரேஷியோ நம்ம ஐசிஐசிஐ கூட பார்த்தோம், இருநூத்தி பத்து கிட்ட இருக்குன்னு, நூத்தி ஐம்பது தான் அவங்களுக்கு தேவை, இவங்களுக்கு வந்து நூத்தி தொண்ணூத்தி நாலு. ஸோ இதுவுமே வந்து தேவைக்கு அதிகமாகவே சால்வன்சி ரேஷியோ, சால்வன்சி ரேஷியோங்கிறது அந்த நிறுவனத்தினுடைய ஸ்திரத்தன்மையை காட்டக்கூடியது, அது இருக்குங்கிறத பாக்குறோம். ஸோ இந்த முடிவுகள் வந்திருக்கு. வரக்கூடிய நாட்கள் இன்னும் வேறு சில முடிவுகள் ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி உள்ளிட்ட முடிவுகள்லாம் ஒரு நாட்கள்ல வர இருக்கு. ஆனால் விடுமுறை நாள்ங்கிறதுனால நம்ம அதுக்கப்புறம் விவாதிப்போம். நாளை சந்தை விடுமுறை. நம்ம கேள்வி பதில்களையும் புத்தகம் சம்பந்தமான சில விஷயங்களையும் நம்ம நாளை பார்க்கலாம்.
சார், குட் ஃப்ரைடே நம்ம மிஸ் பண்ண வேணாம் சார்.
நிச்சயம். <laughs> நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றி sir. Thank you so much.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan YouTube சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.